வருகின்ற பதினான்காம் தேதி குண்டுவெடிப்பு நினைவு நாள். கோவையிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினாலு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே குண்டுகளை வைத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமுற்று ஒட்டுமொத்தமாக கோவையே அழிக்கப்பட்ட நாள் இந்த குண்டுவெடிப்பு. அந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. அதுக்கு காரணம் என்னன்னா திமுக தான் அதுக்கு காரணம். அல்லுமா இயக்கத்தை தொடர்ந்து திமுக ஆதரித்தது. சிறையிலே இருக்கக்கூடிய பாட்சாவோடு சென்று தேர்தல் உடன்பாடு செய்து கொண்டது. இந்து இயக்க தலைவர்கள் கொல்லப்படும் போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு மிக முக்கியமான காரணம் பயங்கரவாத இயக்கங்களோடு திமுக அணி சேர்ந்ததுதான். அந்த குண்டுவெடிப்பு தினத்தை பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக இந்து மக்கள் கட்சி சார்பிலே தமிழ்நாடு முழுக்க கடைபிடிக்க இருக்கிறோம்.